Hi guys, Only Eating channel வந்து நான் உங்கள் ரேஜ்னா. 3 மந்த்துக்கான grocery sambar தூள்லேருந்து தொடங்கி மட்டன் தூள், கறி மசால், அப்புறம் மல்லித்தூள், இதெல்லாம் வந்து 200 கிராம் பாக்கெட்டு. நான் வந்து இப்படி தான் வந்து வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுப்பேன். அப்புறம் வேர்க்கடலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, அப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு வகையில் வந்து ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு வந்து இது 1 கிலோ பாக்கெட்டு. அடுத்தது தட்டைப்பயிறு, கொள்ளு பருப்பு வந்து வாங்கி வச்சுப்பேன் எப்போவுமே. வந்து பாசி பருப்பு, எப்போவுமே வந்து இந்த பருப்பு ஐட்டங்கள்லாம் ஃபஸ்ட்டு நிறைய வாங்கி வச்சுப்போம். அந்த பட்டை, கிராம்பு, சோம்பு, கடுகு, ரசப்பொடி, இதெல்லாம் வந்து ஆஃபர் போடுற டைமில் வந்து போய் வாங்கிக்கிறது. இது வந்து நான் வாங்கின வந்து கிராசரிஸே வந்து ஒரு 3 மந்த்துக்கு வந்து எனக்கு நல்லா வந்து யூஸ் ஆகும். நாங்கள் இடையில போய் இந்த கடைகள்லாம் வாங்கினோன்னா வந்து ரொம்ப ரேட் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஹோல்சேல் ப்ரைஸில் விற்கிறாங்கள அந்த மாதிரி இடங்கள்ல போய் நாங்கள் வாங்கி வச்சுப்போம். சோப்பெல்லாம் வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருள் இல்லையா, இதெல்லாம் வந்து ஸ்டாக் வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. எனக்கு ஆசீர்வாத் கோதுமை மாவை விட இந்த மயில் மார்க் கோதுமை மாவு என்னமோ கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்க மாதிரி எங்களுக்கு பர்சனல். இந்த பேஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து 114 ரூபா. இது வந்து கண்டிப்பாக ஒரு 4 மந்த்துக்கு வரும். எங்களுக்கு வந்து 4 மந்த்துக்கு வரும். அப்புறம் அந்த பாத்திரம் கழுவுற சோப்பு வந்து ஒரு பெரிய பாராக வாங்குறதுக்கு இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக வாங்கிக்குவேன். வாரத்துக்கு ஒரு சோப்பு வரும். கண்டிப்பாக ஒரு 10 சோப்பு வாங்கி வச்சுட்டா 5 ரூபா தானே, 10 சோப்பு வாங்கி வச்சுட்டா பெஸ்ட்டு. ஹோல்சேலில் வாங்கும்போது இன்னும் 1 ரூபா 2 ரூபா கம்மியாகும். ஷாம்பு அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா 32 ஷாம்பு வாங்கினேன். ஆனால் எனக்கு வந்து 25 ரூபாய் என்னமோ தான் போட்டிருந்தாங்க. அடுத்தது ஃபேஸ் வாஷு, அப்புறம் பவுடரு, தேய்க்கிற நார், அப்புறம் 5 லிட்டர் கோல்டு வின்னர் வந்து 575 ரூபான்னு நினைக்கிறதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா லெஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து ரெகுலராக வந்து வாங்குகிற ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் போய் வாங்குவோம். அங்கே வந்து ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு ஆஃபர் போடுறதுனால இதோட ப்ரைஸ் ரேட்லேருந்து எங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த அரசன் லிக்விட் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ப்ரைஸ் ரேட்லேருந்து எங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துருந்தாங்க. மொத்தமாகவே பார்த்திங்கன்னா 2860 ரூபாய் தான் வந்துருச்சு நான் வாங்கின எல்லா பொருளுக்குமே. அப்புறம் டீ தூள், தென் பொட்டு கூட வாங்கிட்டேங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you for வாட்சிங்.